இடைக்காலத்துல ஒரு குளறுபடி நம்ம சமுதாயத்துல வந்தாச்சு. அது காரணத்தெல்லாம் நாம யோஜனை பண்ண வேண்டியதில்லை. ஆனா வந்தாச்சு. வந்ததுனால நாம வீழ்ந்தோம். என்ன அந்த குளறுபடி? நம்முடைய சொந்த சமுதாயத்துல வந்தது தீண்டாமை எண்ணம், ஏற்ற தாழ்வு உணர்வு. இது நம்முடைய மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைஞ்சது. இந்த 5 விரல்ல எதுவுமே ஒரு விரல் இன்னொரு விரல் மாதிரி இல்லை. ஆனா இந்த அஞ்சும் சேர்ந்தால் மட்டும்தான் இந்த கரத்துக்கு சக்தி. அதனால நம்முடைய சமுதாயத்துல இருக்கக்கூடிய வேறுபாடுகள் என்னென்னலாம் இருக்கோ, வேற்றுமைகள் என்னென்னலாம் இருக்கோ, அது ஒற்றுமையினுடைய வெளிப்பாடு. அப்படிதான் நாம எடுத்துக்கொள்ளணும். அதை வைத்து கொண்டு ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது அது அறிவுபூர்வமானது இல்லை. நம்முடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைஞ்சது தீண்டாமை.